அதனாலதான் சொல்றேன் பாடுகள் இருக்கட்டும் வேதனைகள் இருக்கட்டும் நெருக்கங்கள் இருக்கட்டும் ஆனா தோல்வி இல்லாம இருக்கட்டும் காரணம் என்ன இருந்திருக்குமே ஆனால் நான் நெர்விசாரமா இருக்கவே மாட்டேன் பண்றவங்க மெயின் ரோட்ல டிரைவ் பண்ணவங்க வண்டிகள் நிறைய போகும் நம்ம ஊட உடை உடை உடு அப்படியே போயிட்டு இருந்தோம்னா உறக்கமே வராது சரிதான் உறக்கமே வராது ஒரு பத்து முப்பது கிலோமீட்டர் வண்டியே இல்லை கொ இதக்கு மேல என்ன ஆகும் எங்கது வடடல கிடக்கும் அப்போ நம்ம சாதாரணமா அப்படிதான் நம்ம டிராஃபிக்கான நேரத்துல நம்ம போற உறக்கு உறக்கு வராது ஏன் தெரியுமா முன்னால வரத போவோம் நம்ம ரைட்ல போவோம் இங்க வரத போவோம் லெஃப்ட்ல போவோம் இப்படியே போவோம் அப்ப எப்போ நம்ம கண்ணு இப்ப உங்க கண்ணு பார்க்கது இல்ல இப்படியே இருக்கும் நம்ம கை இப்படி போறதுனால நமக்கு வேற ஒண்ணு யோசிக்க

நிர்விசாரம் வராம இருக்கிறதுக்கு இப்ப சொல்லுங்க அழை அப்ப ஆண்டவருக்கு தெரியும் என் பலகீனம் ஆண்டவருக்கு தெரியும் என் சூழ்நிலை அப்ப சரியாத்தான் சில குடும்பங்களை நடத்துற அதனாலதான் சொல்றேன் தோல்வியில்லாமல் நடத்துகிற கத்தை நிர்விசாரத்துக்கு இன்னைக்கு பகல் வேலை விடை சொல்லுகிறோம் அதனாலதான் சொல்றேன் பாடுகள் இருக்கட்டும் வேதனைகள் இருக்கட்டும் நெருக்கங்கள் இருக்கட்டும் தோல்வி இல்லாம இருக்கட்டும் காரணம் என்ன இருந்திருக்குமே ஆனால் நான் நெருவிசாரமா இருக்கவே மாட்டேன் நம்ம மெயின் ரோட்ல வண்டிகள் நிறைய போகும் நம்ம ஊடை ஊடு அப்படியே போயிட்டு இருந்தோம்னா உறக்கமே வராது உறக்கமே வராது ஒரு பத்து முப்பது கிலோமீட்டர் வண்டியே இல்லை இதுக்கு மேல என்ன ஆகும் எங்க அதுவோடைய கிடக்கும் அப்போ நம்ம சாதாரணமா அப்படிதான் நம்ம டிராபிக் ஆன நேரத்தில் நம்ம போன உறக்கம் தூக்கம் உறக்கம் வராது ஏன் தெரியுமா முன்னால ஒருத்த போவோம் நம்ம ரைட்ல போவோம் இங்க ஒருத்தன் போவோம் லெஃப்ட்ல போவோம் இப்படியே போவோம் அப்ப எப்போ நம்ம கண்ணு இப்ப உங்க கண்ணு பார்க்கறது இப்படியே இருக்கும் நம்ம கை இப்படி போறதுனால நமக்கு வேற ஒண்ணு யோசிக்க நம்ம காரியம் நடந்துகிட்டே இருக்கும் இத்தனை வருஷ காலம் ஆண்டவர் தாவித